Hi guys, Faseema vlogs. இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் நாங்கள் எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. எங்கேயும் இல்லை, எங்கள் அம்மா பிறந்த ஊருக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மா பிறந்த ஊர் மன்னார்குடி நியர்பையில் இருக்க ஒரு வில்லேஜ் தான். அங்கே வில்லேஜில் எப்படி இருக்கும் எல்லாமே அப்படின்னு நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மோஸ்ட்லி அங்கே அதிகமாக குளம், வாய்க்கால் இது மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். வில்லேஜ்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம். நாங்கள் பிறந்ததுலேருந்து எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் இந்த ஊரை இப்படியே தான் பார்க்குறோம். எந்த சேஞ்சஸுமே இல்லை. வீட்டுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஊரில் குளம் அதிகமாக பார்க்கலாம். எங்கள் மாமா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற குளம் தான் இது. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், பார்க்கவே பயமாக இருக்குது. இதுதான் எங்கள் மாமா வீடு. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நான் அந்த குளத்தை இப்போ காட்டினேன். வில்லேஜ் சைட்லாம் வந்து நிறையா நார்மல் யூஸ்க்கெலாம் அந்த மாதிரி குளத்து தண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க. எங்கள் அக்கா பொண்ணுக்கு குளத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் மாமா வீட்டு வாசல்லே அதை தாண்டி தான் நம்ம அவங்க வீட்டுக்கு போகணும். எவ்வளோ பெரிய வாய்க்கால், அதில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இது ஆப்போசிட்டில் இருக்க அந்த குளத்துக்கிட்ட நிறையா மரத்து மேலே இந்த மடையா அப்படிங்கிற பேர்ட்ஸ் வந்து அதிகமாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதனால தான் நான் அதை வீடியோவில் காட்டுறேன். தென் New Year celebration start பண்ணிட்டோம். எல்லாம் நைட்டே கேக் கட் பண்ணுவாங்க. நைட்டு வந்து பேபிஸ் வச்சுட்டு நம்மளால் கண் முழிச்சு எல்லாம் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக மார்னிங் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா பொண்ணெல்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணி நியூ இயர் செலிப்ரேஷனை நல்லபடியாக முடிச்சிட்டோம். அப்புறம் எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்லுங்கள் என் சேனலுக்கு அப்படின்னு சொன்னேன். எல்லாருமே நியூ இயர் விஷ் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் நல்லா கேக் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுமாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay guys, bye.